Welcome to the channel. அதே சமயத்தை ஒரு சின்ன ரிக்வெஸ்ட்டுங்க please like and subscribe the channel. இந்த இன்ட்ரெஸ்டிங்கான தாட் ப்ரொவோக்கிங் ஆன சிந்தனையை தூண்டக்கூடிய இந்த வீடியோ பாருங்கள்.
ஆயிரம் இருந்தால் நம்மளாம் இந்துக்கள் தம்பி, நம்மளாம் ஒண்ணுக்குள்ள ஒண்ணு. நாளைக்கு உனக்கு ஒரு பிரச்சனைன்னு வையே, இந்த ரகுமானோ ஜோசப்போ வரமாட்டான், அண்ணன் வந்து நிப்பேன். ஏன் நம்மலாம் இந்துக்கள் உணர்வால இணைக்கப்பட்டிருக்கோம் தம்பி. அப்புறம் எதுக்கு அவங்கள வர சொன்னேன்னா, நாளைக்கு நம்ம இந்துக்கள் சார்பாக ஒரு ஆர்ப்பாட்டம் நடக்குது, அதுக்கு நீங்க மறக்காம கலந்துக்கணும் தம்பி. கண்டிப்பா வந்துடுறேனே. ஆ. சரி தம்பி பார்ப்போம். ஆ, அண்ணா அப்புறம் முக்கியமான விஷயம் சொல்லு தம்பி. உங்க பொண்ணு பிரியா இருக்காங்களே? ஆமா, என் பொண்ணு பிரியா காலேஜ் மூணாவது வருஷம் படிக்கிறா. நான் பிரியா லவ் பண்றேனே, உங்களுக்கு ஓகேனா வீட்டில் வந்து பேசலாம். லவ் பண்றியா? தம்பி என்ன பேசணும் தெரிஞ்சுதான் பேசுறீங்களா? நீங்க என்ன ஆளுங்க, நாங்க என்ன ஆளுங்க? தைரியமா வந்து லவ் பண்றேன்னு சொல்ற என்னண்ணே? இப்பதான் வா தம்பி குந்து நம்மெல்லாம் இந்து, இந்துக்கள் பிறந்த மண்ணு, நம்மளாம் ஒண்ணுக்குள்ள ஒண்ணு டைலாக்லாம் பேசுனேன். இந்துக்கள் தான், அதுக்கு ஒன்னாயிருவோமா? ஏண்டா உன் ஜாதி வேற என் ஜாதி வேற, உன் குலசாமி வேற என் குலசாமி வேற, உன் பழக்க வழக்கம் வேற என் பழக்க வழக்கம் வேற, இவ்வளோ வேற்றுமையை வச்சுக்கிட்டு நம்மளாம் இந்துக்கள்னு சொல்ற, எதுக்கு? ஓட்டுக்காகவா? டேய், எனக்கும் கிறிஸ்துவனுக்கு இருக்க வேறுபாட்டை விட, எனக்கும் ஒரு முஸ்லீம் இருக்க வேறுபாட்டை விட, இந்துன்னு சொல்ற உனக்கும் எனக்கு தானே அதிகமா வேறுபாடு இருக்கு.
ஸோ ப்ளீஸ் சிந்தியுங்க like and subscribe without fail. Thank you. God bless you all.